மகர ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிறது பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாேருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகள் மட்டுமே உங்க வாழ்க்கையில் அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்குற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மகர ரசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து அந்த பதிவில் பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போது நம்ம வாழ்க்கையை முழுவதுமாகவே போகுது அப்படின்னு நினச்சி வந்த மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஏழரை சனி வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துலேயே முடிஞ்சிருச்சு இருந்துமே கூட இன்றைக்கு வரைக்குமே வந்து ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிற மாதிரியாக தான் எங்களுக்கு ஃபீலாக இருக்குது சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் வரக்கூடிய முதல் நான்கு மாதங்களும் இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியும் குருவுடைய வக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சி சுக்கர பயிற்சி ஐந்து வருடகிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுடைய பழங்களை வந்து முழுமையாக உங்களுக்கு தரப்போறாங்க இதில் முழுவதும் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் அதாவது ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய இன்னொரு ஆறு ஏழு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸாக மட்டுமே செயல்பட போகிறார் இதன் மூலமாக சனி சனியுடைய ஏழரை சனி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர பயிற்சி இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் வந்து மகர மகராசிக்காரங்க போக போகிறீங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால இந்த குருவுடைய பயிற்சிகள் பலன்கள் வந்து உங்களுக்கு எதுவுமே சரியாக கிடைச்சிருக்காது இப்போ உங்களுடைய இடத்துக்கு வந்து குரு பகவான் வரதுனால அந்த எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக கூடுதல் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பொது பழங்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக பன்னெண்டு ராசிக்களுக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது சுக்கர பயிற்சி மூலமாக இருக்க போகுது இதில் குறிப்பாக மகர ராசிக்காரன் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நம்ம இதன் மூலமாக எதிர்பார்க்கலாம் கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ ஒரு கிடைக்காத ஒரு பிடிக்காத ஒரு வேலையை வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்களுக்கு கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு ஹையரான ஒரு பொசிஷன் இருந்திருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னை வரைக்கும் இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் உடைய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து வரவங்க நிறைய நபர்கள் இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவேலு உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த மகரராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பா நினைச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க வந்து இரண்டாவது திருமண பத்தி யோசிக்காம இருக்கீங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும் போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மகராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோயில் போய் வழிபாடு செஞ்சு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பார்க்கமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவர் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த கால காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க தான் ஏன்னா அந்த டைமில் ஏழு ராசியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால காதலில் அடிக்கடி சண்டா சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் பிரேக்அப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் பெட்ரோல் வந்து தடையாக இருந்திருப்பாங்க காதலுக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெட்ரோலே உங்களுக்கு முன்னாடி திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தின் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க எளிமையான பேச்சு தெரியுமே நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூக பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறதே பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு மகராசிக்கார பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பாஞ்சு லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத மகராசிக்காரன் நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அறிது வரக்கூடிய நாட்களில் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க அந்தளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கம் தீய பழக்கம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்களை விட்டு சிறிது நாட்களை மட்டும் கொஞ்சம் உறவுகளை விட்டு விலக ஈர்ப்பது மகராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது